சில பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா லேசா அந்த சொரியாசிஸ் படைகள் உருவாகும் போது உருவாக சமயத்துல இது மாதிரிதான் இருக்கும், தேமல் மாதிரி இருக்கும். ஆனா ஒரே ஒரு தோல் அதுல இருந்து உறிஞ்சு வர மாதிரி நம்மளுக்கு அது தெளிவா வந்து அது உணர்த்தி கொடுக்கும். சோ அந்த சமயத்துல அதை நம்ம வந்து கரெக்டா நம்ம டயக்னோஸ் பண்ணிட்டு இந்த சொரியாசிஸ்க்குரிய ட்ரீட்மெண்ட் கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது அது வந்து தேமல் இருக்கும்போது ஸ்டேஜ்லயே அது வந்து சரியாயிரும். அதை விடுறப்பதான் நம்மளுக்கு இது மாதிரி சிவியர் ஆயிட்டு செதில் செதிலா நம்மளுக்கு உதிர ஆரம்பிக்கும். இது ஒண்ணும் இல்ல, பயப்பட தேவையில்லை, ஈஸியா சரி பண்ணிடலாம். இதை நினைச்சு நம்ம வருத்தப்படக்கூட தேவையில்லை. ஏன்னா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கலர் சேஞ்சஸோட சேர்ந்து உங்களுக்கு வந்து தோல் உரிதல் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். நல்லாவே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும், டிஃபரன்ஸ் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு படைகள் வந்து அவங்க ஸ்கின் கலர்லேயே இருக்கும். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னா பிங்க் கலர்ல, ஒயிட் கலர்ல, அது மாதிரி நல்ல நார்மல் ஸ்கின்னுக்கும் இந்த படைகளுக்கும் நல்ல டிஃபரன்ஸ் ஏற்படுத்தி தெரியற மாதிரியும் இருக்கும். இது ஒன்றும் இல்லை, நல்லா செக்குன ஆட்டின தேங்காய் எண்ணெயை வந்து கரெக்டா நல்லா பாடி ஃபுல்லா அந்த பேச்சஸ் இருக்க இடத்துல எல்லாம் அப்ளை பண்ணி விடுங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து நல்லா உள்ளுக்குள்ள எடுக்கக்கூடிய மெலானின், உள்ளுக்குள்ள எடுக்கக்கூடிய மருந்துகளையும் எடுக்கணும். அதுக்கப்புறம் மெலானின் பிக்மெண்ட் ப்ரொடக்ஷன்ஸ்க்கும் நம்ம வந்து மருந்துகள் வந்து எடுத்துக்கணும். சில பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சொரியாசிஸ் படை வந்த இடம் வந்து விட்லிகோ வந்த மாதிரியும் ஏற்பட ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரிலாம் கொண்டு போய் விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் தேமல் மாதிரி வர்றவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனைகள் உருவாகலாம். ஸோ அதனால மெலானின் பிக்மெண்ட் ப்ரொடக்ஷன்ஸ்க்கும் நம்ம உள்ளுக்குள்ள மூலிகை மருந்துகள் எடுக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் கம்ப்ளீட்டா நமக்கு கியூர் ஆயிரும். அதே மாதிரி வெட்பாலை இலை இருக்கு பாத்தீங்கன்னா, அதை வந்து நல்லா ஒன்னு ரெண்டு நல்ல பெரிய நரம்லாம் எடுத்துட்டு ஒன்னு ரெண்டா நல்லா தட்டி போட்டுட்டு தேங்காய் எண்ணெயிலையோ நல்லெண்ணெயிலையோ நல்லா அதை ஊற போட்டுறணும். நல்லா சூரியன்ல வச்சு எடுக்கணும். 20 நாள் 30 நாள் கணக்குக்கு வந்து நல்லா சூரிய படம் வச்சு வச்சு நம்ம எடுக்கிறப்போ அந்த இலைகள்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாமே நல்லா அந்த எண்ணெய்க்குள்ள நல்லா இறங்கிரும். எண்ணெய் சத்துக்களை வந்து ஃபுல்லா எடுத்துக்கும். அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சு அந்த எண்ணெயை வந்து நல்லா மேல் ஃபுல்லா நம்ம அப்ளை பண்ணிட்டு வர்றப்போ இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு நல்லாவே சரியாகி வரும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032.